Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் அக்யூஸ் gnanasekaran இருக்கான்ல, அவன் யூஸ் பண்ணிட்டு இருந்த தார் ஜீப்பை பற்றின சில முக்கியமான தகவல் அப்படிங்கிறது இப்போ வெளியாயிருக்கு. அவன் வந்து அந்த ஜீப்பை வந்து ஃபினான்ஸில் வாங்கியிருந்தானா, மந்த்லி மந்த்லி டியூ கட்டிட்டு இருந்தானா. பட் இப்போ ரீசெண்ட் டைமாக ரீசெண்ட் மந்த்ஸில் வந்து அவன் இதை மாதிரி சரியாக டியூ கட்டாதனால அந்த ஜீப்பை ஃபினான்ஸ்காரங்களே திரும்ப எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. இது என்னப்பா நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னா எனக்கும் நம்புற மாதிரி இல்லை. ஒரு சொந்த ஊரில் 3.5 ஏக்கர்ஸில் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கான். சென்னையில் கோட்டூர்புரம் மாதிரி ஒரு முக்கியமான ஏரியாவில் ஒரு 3 மாடியில் வீடு வச்சுருக்கான். இது போக அதே ஏரியாவில் 3 இடத்த ரோட்டு கடையில் பிரியாணி நல்லா ஓடக்கூடிய கடை. இவ்வளவு இடம், இவ்வளவு பணம் அப்படிங்கிறது, இவ்வளவு சொத்து அப்படிங்கிறது அவனுக்கு இருக்கு. இதை தாண்டி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் கிட்டத்தட்ட 40 பவுன்லேருந்து 50 பவுன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து அந்த பவுனெல்லாம் திருடிக்கிட்டு வந்திருக்கான். அந்த கேஸ்லயும் இவ்வளவு நாள் மாட்டாம தான் இருந்திருக்கான். இந்த கேஸ்ல மாட்டினதுக்கு அப்புறம் தான் அவன் தான் அந்த அக்யூஸ்ட் அப்படின்னு போலீஸுக்கே தெரிய வந்திருக்கு. அப்படி பார்க்குறப்போ இந்த 3-4 மாசத்துக்குள்ள அந்த நகையெல்லாம் அவன்கிட்ட தான் இருந்திருக்கும். இது இல்லாம பல வீட்டில் திருடி இருக்கான், அது சம்பந்தமா மாட்டாம தான் இருந்திருக்கான். இது போக அவனுடைய மனைவி வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள வேலை பார்க்குறாங்க அப்படின்னு இவ்வளவு இன்கம் சோர்சஸ் இருந்தும் அவன் வந்து இதை மாதிரி இந்த தார் ஜீப்புக்கு வந்து ஃபினான்ஸ் கட்டல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஃபினான்ஸ் கம்பெனிக்காரங்களே எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த விஷயத்தை நம்பவே முடியல. ஏன் அப்படின்னா சரியா ஒரு 3.5 மாசத்துக்கு முன்னாடி செப்டம்பர் 17ஆம் தேதி திமுகவோட பவள விழா அப்படிங்கிறது சென்னை YMCA கிரவுண்ட்ல நடக்குது. ஸோ அந்த விழாவுக்கான வேலை பார்க்கறது, அதுக்கான நடவடிக்கை இருக்கும்ல, ஸோ அதுல இவனோட இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அப்போ இவன் இந்த தார் ஜீப்பை வந்து பயன்படுத்திட்டு தான் இருந்திருக்கான். நாமளே இமேஜஸ் எல்லாமே பார்த்தோம். அங்கே போய் வேலை செய்யறது, அப்போ இந்த தார் ஜீப்பில் போகிறது, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கெத்தாக அந்த ஜீப்பில் போகிறது, அதை மாதிரி விஷயம்லாம் பார்த்தோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா 3.5 மாசத்துக்கு முன்னாடி அவங்ககிட்ட தான் அந்த தார் ஜீப் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பள்ளிக்கரணையில 3 மாசத்துக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல திருடுனா அப்படின்னு ஆல்ரெடி சொன்னல, 40லேருந்து ஒரு 50 பவுன். ஸோ அங்க திருட போனப்போ இவன் இந்த தார் ஜீப்பை தான் எடுத்துட்டு போயிருக்கான். அப்படி பாக்குறப்போ 3 மாசத்துக்கு முன்னாடியும் இந்த ஜீப் அப்படிங்கிறது அவங்கிட்ட தான் இருந்திருக்கு. ஏன்னா போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க பள்ளிக்கரணையில திருட வந்த நபர் வந்து மூஞ்சில வந்து முகமுடி போட்டிருந்தாரு, தார் கார்ல தான் வந்திருந்தாரு. ஸோ அதை வச்சு அந்த தார் கார் எங்கெங்கெல்லாம் போகுது அப்படிங்கிறத நாங்களே ஃபாலோ பண்ணி, ஏன்னா சிசிடிவி இருக்கும்ல, இப்போ பள்ளிக்கரணையிலேருந்து அவன் திரும்ப கோட்டூர்புரம் வரணும் அப்படின்னா வர வழியில நிறைய இடங்கள்ல சிசிடிவி இருக்கும்ல, ஸோ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் வச்சு அவங்க ஃபாலோ பண்ணியே வந்திருக்காங்க. கோட்டூர்புரம் வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு தான் போலீஸ் சொல்லியிருந்தாங்க. அப்போவே நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தது.
எப்படிப்பா பள்ளிக்கரணையிலேருந்து கோட்டூர்புரம் வரைக்கும் அந்த காரு வருது அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு இந்த கேஸை வந்து ஒரு 3 மாசமா பெண்டிங் போட்டிருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த தார் கார் வந்து யாராவது ஒரு பெரிய ஆளுடையதா இருக்கும், இல்லை யாராவது ஒரு பெரிய ஆள் இவனுக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி அதை மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இந்த தார் காருக்கு பின்னாடி இருக்கு, அதனாலதான் கோட்டூர்புரம் வரைக்கும் வந்த போலீஸால இந்த ஞானசேகரனை நெருங்க முடியல அப்படின்னு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோல பேசியிருந்தோம். ஸோ இப்போ பார்க்குறப்போ இந்த தார் கார் மேல ஆல்ரெடி ஒரு சந்தேகம் இருந்தது. பட் இப்போ வந்து இவன் ஃபினான்ஸ் கட்டல அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரை தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த காரே இப்போ காணும், எங்கேயோ மண்ணில் கூட புதைச்சி வச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு மாறி இருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து ஃபினான்ஸ்காரங்க வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, இவன் பணம் கட்டல, டியூ கட்டல அப்படின்னு சொல்லி இப்போ வெளியாகிட்டு இருக்குல்ல. ஸோ இந்த செய்தி வந்து அந்த தார் கார் மேல இருந்த சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கார் ஏதாவது ஒரு பெரிய பொலிட்டீஷியனோட காரா இருக்கலாம், இவன் அதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், ஒன்னா இருக்கும். இல்லைன்னா யாராவது ஒரு பெரிய ஆள் இவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம். ஸோ அதை மாதிரி இந்த தார் காரை சுத்தி ஒரு பெரிய மர்மம் அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கு. ஆனா கூடிய சீக்கிரம் இப்ப இந்த SIT special investigation team போயிட்டு இருக்காங்கல்ல, அவங்க இதையும் நோண்டி எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உண்மையாலுமே நம்ம எதிர்பார்க்கறதை விட ரொம்ப வேகமா ரொம்ப வீரியமா இந்த விஷயத்தை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஞானசேகரன் மேல இவங்க ரெக்கமெண்ட் பண்ணி இப்போ goondas அப்படிங்கிறத போட வச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஞானசேகரன் இந்த கேஸ்லயே இருந்து வெளியில போற மாதிரி இருந்தது. பட் இந்த SIT team வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அவங்க எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது நமக்கே ஒரு பொதுமக்களா இருந்து பாக்குறப்போ நல்லா செயல்படுறாங்க அப்படின்னு தான் தோணுது. இப்போ இந்த ஞானசேகரன் மேல goondas அப்படிங்கிறத போட வச்சிருக்காங்க, அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணி போட வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஞானசேகரன் மேல 3 goondas போடப்பட்டிருக்குங்க. இந்த குண்டாஸோட மரியாதையே அவன் குறைச்சிட்டான் அப்படின்னு சொல்லலாம். goondas அப்படிங்கிறது ஒருத்தர் வந்து ரிப்பீட்டட் அஃபண்டரா இருக்காரு அப்படின்னா அவர் மேல போட்டு அவர் வெளியில இருந்தா மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. பட் இவன் இதே இந்த குண்டாஸ்ல வந்து 3 முறை இதுக்கு முன்னாடி ஜெயிலில் இருந்திருக்கான். 2013லேயே இருந்திருக்கான். கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு முன்னாடியே இவன் goondas அதுல கைது செய்யப்படுற அளவுக்கு ஒரு ரவுடியா தான் இருந்திருக்கான். குண்டாஸ்னா ஃபர்ஸ்ட் ஒரு கேஸ்ல மாட்டுறான் அப்படின்னாவே குண்டாஸ்ல அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. தொடர்ச்சியா இதை மாதிரி மாட்டிட்டு இருக்கான் அப்படின்னா தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ 2013க்கு முன்னாடியே இவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய கிரைம் அந்த விஷயம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் 2013ல குண்டாஸ்ல கைது பண்றாங்க. அதுக்கப்புறம் 2018ல அந்த டைல்ஸ் கடை ஓனரை வந்து கடத்தினா 25 லட்சம் பணம் கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்குல சிக்கினப்போ திரும்ப goondas போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு goondas போட்டிருக்காங்க. இப்போ இவன் மேல இந்த goondas போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது 4வது முறை போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த SIT என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த kotturpuram மண்டபம் தெருவில் அவனுடைய வீடு இருக்குல்ல, அங்கே போயிட்டு ஒரு 6 மணி நேரம் அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. அது சோதனை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க வீட்டில். ஏன்னா இவன் மொபைல்ல இருந்து இருந்ததெல்லாம் ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட மோசமான வீடியோ இருக்கு. அதுல அண்ணா யூனிவர்சிட்டியை சேர்ந்த மாணவிகள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் இவன் வீட்டில் அதை எங்கேயாவது சேவ் பண்ணி வச்சிருக்கானா, என்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சோதனை அப்படிங்கிறத அவங்க வீட்டில் இந்த SIT டீமே நடத்துனாங்க. 6 மணி நேரம் இந்த சோதனை அப்படிங்கிறது நடந்திருக்கு. அங்கே அவன் வீட்டில இருந்து pen drive, laptop, hard disk அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அவன் அந்த லேப்டாப்பெல்லாம் யூஸ் பண்ணி தான் இதை இன்டர்நெட்லலாம் அப்லோட் பண்ணியிருக்கான். அந்த மூவி அப்லோட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மூவி மாதிரி இவன் எடுத்த நிறைய பேர் எப்படி இவன்கிட்ட மாட்டியிருப்பாங்க, அவங்க எதை மாதிரி ஒரு குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அவங்களுடைய இதெல்லாம் வந்து இவன் இன்டர்நெட்டெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கான். ஸோ அந்த விஷயத்தை எல்லாமே கைப்பற்றி இவன் ஆல்ரெடி டெலீட் பண்ண ஃபோல்டர் எல்லாத்தையுமே திரும்ப ரெக்கவர் பண்ணி எடுக்கிறதுக்கான வேலை அப்படிங்கிறதையும் இந்த SIT பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த வீட்டில் வச்சு இவனுடைய 2 மனைவிகள் இருக்காங்கல்ல, 3 மனைவியில ஒரு மனைவி இவன் கூட இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பட் கூட இருக்கக்கூடிய 2 மனைவிகள்ட்டையும் இந்த SIT team வந்து இந்த என்கொயரி அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது அவங்க சொல்றதை வச்சு சில விஷயங்கள் வந்து SITக்கு தெரிய வரும்ல, ஸோ அவங்க கிட்டயும் இந்த என்கொயரி அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. நடத்திட்டு இந்த 6 மணி நேரம் அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் இந்த வீட்டிலேருந்து இந்த இந்த பொருள்லாம் நாங்கள் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி 2 பேர்கிட்டையும் தான் கையெழுத்து அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து இந்த மாதிரி சோதனை நடத்துறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது வந்து கையெழுத்து போடணும், இந்த வீட்டிலேருந்து இந்த பொருள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த கையெழுத்து அப்படிங்கிறத அவங்க 2 மனைவிக்கிட்டையும் வாங்கியிருக்காங்க. இது இல்லாமல் அவங்க 2 மனைவிக்கிட்டையும் அந்த வாக்கு மூலம் அப்படிங்கிறதையும் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்திலிருந்தும் SITக்கு வந்து நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கும். அதே மாதிரி SIT இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை மாதிரி பாதிக்கப்பட்ட மாணவி அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவன் வச்சிருந்த வீடியோவில் நாங்கள் பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம், அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய மாணவிகள் இவனால் இதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 50 மாணவிகள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டுமே இவனால, இவனுடைய நண்பர்களால, இல்லை இவன் யாருக்காவது வந்து விருந்து வச்சிருப்பான்ல, ஸோ அதை மாதிரி ஒரு 50 மாணவிகள் அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டுமே பாதிக்கப்பட்டிருப்பாங்க இவனால அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து வெளியில இருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த அடிப்படையில் SIT என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஒவ்வொரு மூவியாக இதில் இருக்கவங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் படிக்கிறாங்க அப்படின்னா நாங்கள் கம்பேர் பண்ணி ஒவ்வொன்றா நாங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. உங்களுக்கு யாராவது வந்து நான் இவனால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு அதை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வெளியில் வந்து சொல்லுங்க. இப்போ ஒரு மாணவி பாதிக்கப்பட்டு அவங்களோட FIR வெளியாச்சு, அவங்க ஒரு விக்டிம்ஷிப் நடந்தது இல்லை, ஸோ அதை மாதிரி திரும்ப நடக்காது. நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நேரடியாக SITயை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு எங்ககிட்ட உங்கள் புகார் அப்படிங்கிறத கொடுங்க. உங்களுடைய டேட்டாஸ், நீங்கள் யார், உங்கள் ஊர் என்ன அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் சேஃபாக வச்சுருப்போம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் இதுக்கு முன்னாடி பயந்துட்டு இருந்திருப்பாங்கல்ல மாணவிகள் வந்து, நம்ம போய் சொன்னால் நம்ம விக்டிம்ஷம் ஆயிடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்திருக்கும்ல. பட் அதையுமே உடைச்சிட்டு இந்த SIT வந்து எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களை பத்திரமா பாதுகாக்கிறோம், உங்களுடைய டேட்டாஸ் எதுவும் வெளியில வராது அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்து வந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவிகளா வந்து இந்த மாதிரி விஷயத்துல புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கேஸோட அந்த வீரியம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல SIT இந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத இப்போ விட்டுருக்காங்க. அடுத்ததா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த SITல ஒரு அதிகாரியா இருக்கக்கூடிய புக்கியா ஸ்னேகப்பிரியா அப்படிங்கிறவங்க இந்த விசாரணையில அந்த வீட்டில் வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்ததுல, அந்த சோதனை நடந்ததுல, ஸோ முடிச்சுட்டு வரப்போ அவங்க கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த சாருங்கிறவங்க இருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்குறப்போ அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, நாங்கள் அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு, ஸோ கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க அப்படிங்கிற பதில் மட்டும்தான் அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கு. பட் இது சம்பந்தமாலாம் நீங்க மேபி இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுருக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே இந்த SIT சொன்னாங்க, SIT இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காவல்துறை தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நியூஸ்ல நீங்க பார்த்துருக்கலாம். பட் இது வந்து அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, ஒரு ஸ்பெகுலேஷன் அடிப்படையில் எதையும் பேசாதீங்க அப்படின்னு தான். ஆனா SIT என்னென்ன சொன்னாங்க என்னென்ன சொல்ல அப்படிங்கிற விஷயத்த ஒரு காவல்துறை வந்து அது வந்து சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலா SIT தான் இந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க அப்படின்னா அவங்க பத்தி வரக்கூடிய தகவல் வந்து தப்பா இருக்கு அப்படின்னா ஒரு SIT டீம்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த SIT team வந்து அதை கண்டுபிடிச்சது இதை கண்டுபிடிச்சதுன்னு சொல்றது எல்லாம் தப்பா இருக்கு அப்படின்னு அவங்க தான் பேசுவாங்க. பட் காவல்துறையிலேருந்து வந்து பேசுறாங்க அப்படின்னா ஒரு பரபரப்பை ஏற்படுத்திடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை முடிஞ்ச அளவுக்கு மைல்டா எப்படி அப்படியே கொண்டு போக முடியுமோ கொண்டு போக ட்ரை பண்றாங்க. பட் இந்த SIT டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க இதை மாதிரி இந்த விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த சாருங்கிற நபரை நோக்கி நகர்றாங்க, திருப்பூரை சேர்ந்த ஒருத்தன் வந்து இந்த ஞானசேகரனுக்கு கூட்டாளியா இருந்தான், இந்த செய்தியெல்லாம் வெளியாயிட்டு இருந்தது இல்லை. ஸோ இது எல்லாமே உறுதி செய்யப்பட்ட செய்தி தான். ஸோ அந்த அடிப்படையில தான் இப்போ இந்த SIT வந்து இவனுக்கு குண்டாசும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த தார் ஜீப் யாருடையது அப்படிங்கிற அந்த நகர்வா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேஸ்ல வந்து அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஏதாவது முக்கியமான அப்டேட் வெளிவந்தது அப்படின்னா இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தேவையா இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.